ஹாய், ஏதாவது ஒரு தப்பு நடக்குது இல்ல யாராவது ஒரு தவறு செஞ்சாருன்னா நம்ம போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இந்த போலீஸே வந்து தப்பு செய்யறாங்க அப்படின்னா யார்கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கறது? அதுக்கும் ஒரு அமைப்பு இருக்கு. அதுதான் PCA, police complaint authority. ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு கமிட்டி இருக்கும், அதுக்கு ஒரு சேர் பர்சன் இருப்பாங்க. அதுதான் வந்து மாவட்ட ஆட்சியர், அதாவது அந்த ஊரோட கலெக்டர். இவர்கிட்ட போலீஸ் ஏதாவது தவறு செஞ்சாங்கன்னா நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவருனால தனியா என்கொயரி பண்ணி ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும். இது உண்மையாலுமே நடக்குதா, அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா போலீஸ்க்கு மேலேயே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏன் வழக்குலயே டெஸ்ட் பண்ணலான்ட்டு நான் போய் பிசிஏ கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். என்ன வழக்கு? போன மாசம் உங்க எல்லாத்துக்கும் தெரியும், பேப்பர் எல்லாத்துலயும் வந்துச்சு. நான் ஏதோ ஒரு கமிஷனர் ஆபீஸ்க்குள்ள இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அந்த எஸ்ஐக்கு கொலை மிரட்டல் கொடுத்ததாகவும் கெட்ட வார்த்தைகளை திட்டினதாகவும் அவங்களுக்கு வந்து அவங்க பேப்பரை எல்லாம் கிழிச்சு போட்டதாகவும் என் மேல வழக்கு போட்டிருந்தாங்க. நான் என்ன சொன்னேன், இந்த வழக்கு போடுறதுக்கு முன்னாடியே கமிஷனர் சார் என்கிட்ட கேட்கறாரு ஈவினிங் டைம்ல, இந்த மாதிரி ஏதாவது நீ பண்ணையா அப்படின்னு. நான் சொன்னேன், 2 வருஷமா நீங்க என்கிட்ட பழகிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் நான் பண்ற ஆள் கிடையாது. உங்களுக்கு யார் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்களோ அவங்கள நீங்க செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, அதையும் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டதுல இருந்து நான் ஒரு மாசமா எனக்கு நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறேன். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து 2020 ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் ஒவ்வொரு ரூம்லயும் சிசிடிவி இருக்கணும்ட்டு. அதே மாதிரி 2021 ஹைகோர்ட்டும் இதே உத்தரவை போட்டிருக்குது. 2022 அப்ப டிஜிபியா இருந்த சைலேந்திர பாபு சாரும் இதை உத்தரவா போட்டிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன்லயும் சிசிடிவி இருக்கணும். அதை நான் ஆர்டிஐ மூலியமா ஒரு மாசமா கேட்டிருக்கேன், நீங்க எனக்கு ஃபுட்டேஜ் கொடுங்க. நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு தான், நான் வந்து திட்டிட்டேன் உங்களை, கெட்ட வார்த்தைகளை திட்டிட்டேன், உங்களுக்கு கொலை மிரட்டல் கொடுத்துட்டேன், உங்க பேப்பர்லாம் கிழிச்சு வீசிட்டேன்ட்டு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். ஆனா ஒரு மாசமா இந்த ஆர்டிஐக்கு பதில் சொல்லாம காலதாமதம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால நான் போய் பிசிஏல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். கலெக்டர் சார், நீங்க நேர்மையான ஆள்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வாங்கி நீங்க செக் பண்ணுங்க, இது உண்மையான வழக்கா இல்ல பொய் வழக்கா அப்படின்னு நீங்க செக் பண்ணணும். ரெண்டாவது, இந்த விசாரணை அதிகாரி என்கிட்ட பேசும்போதெல்லாம் என்ன பேசுவாரு அப்படின்னா கெட்ட கெட்ட வார்த்தைகள், மதர் ஃபக்கர், அதுக்கு தமிழ் வார்த்தைகள் நீங்க போட்டுக்கோங்க, அந்த மாதிரி அசிங்க அசிங்கமா பேசுவார். அது நாங்க எவிடன்ஸோட வச்சு அதையும் சிடி ஃபார்மேட்ல கொடுத்துருக்குறோம். இந்த 2 புகார் மேல பிசிஏ நடவடிக்கை எடுக்குமா? நேர்மையா இந்த பிசிஏ நடக்குமா இல்ல போலீஸ்க்கு சாதகமா நிக்குமா அப்படிங்கறத நம்ம வரும் வீடியோகள்ல பார்க்கலாம். உண்மையா நடந்துச்சுன்னா பிசிஏவை ட்ரஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா இதுவும் ஒரு ஹம்பக். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.